இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். நைட்டு வந்து எமர்ஜென்சி ஏதாவது என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது டக்குன்னு வச்சிடலாம் பருப்பு சாதம், பருப்பு அரிசி சாதம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதம் வந்து எல்லாருமே வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல், கொங்கு நாட்டு ஸ்பெஷல், பருப்பு அரிசி பருப்பு சாதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து தெரிஞ்சு நான் வந்து ஒரு 82 83ங்க நான் படிக்கும்போது வெளியூருக்கு தான் போனோம். நான் படிக்கும்போது அப்போவே எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு காய்கறியெல்லாம் போட்டால் சாம்பார் சாதம், வெறும் பருப்பு போட்டால் பருப்பு சாதம், அரிசி பருப்பு சாதம்னு எனக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் அப்போவே ஸ்கூல் படிக்கும்போது நான் இந்த சாப்பாடெலாம் சாப்பிட்டுக்கிறேன். நிறையா செய்வாங்க எங்கள் வீட்டில். எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா கூட அவ்வளோ செய்ய மாட்டாங்க, எங்கள் பாட்டி தான் செய்வாங்க. காலையில் பார்த்தா நல்லா வாசனையாக கம கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பால் கறக்குங்களா, அந்த பசுமாட்டு நெய்யை வந்து உருக்கி சூடாக ஊற்றுவாங்க, சாதத்தில் கலந்து டிஃபன் பாக்ஸில் போடுவாங்க, அப்படியே கொல கொல கொலான்னு. ஆனால் இங்கெல்லாம் வந்து கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் நல்லா உதிர் உதிராகவே இருக்குது. அந்த மாதிரி பொங்கல் மாதிரி நான் பார்த்ததில்ல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் அப்போ வந்து ஸ்கூலுக்கெல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. வெறும் பருப்பு அரிசி தான் போட்டு தாளித்து கொடுப்பாங்க. ஆனால் வெங்காயம் வந்து நிறையா சேர்த்து போடுவாங்க, பூண்டு வெங்காயம்லாம் நிறையா போடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக. அதுதான் அந்த அரிசி பருப்பு சாதம். எங்கள் பாட்டி சொன்ன மாதிரி நல்லா குழைய வந்து தண்ணிலாம் அதிகமாக வச்சு மேலே வந்து நெய் போட்டு சுட சுட ஆளுக்கு ஒரு ஒரு கப்பில் வச்சு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க நம்ம அந்த அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். அப்போ வந்து அடுப்பில் தாங்க செஞ்சாங்க, குக்கர்லாம் கிடையாது. மண் சட்டியில் அலுமினிய பாத்திரத்தில் தான் வந்து சமையலாக அடுப்பில் செஞ்சாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம அவசரத்துக்கு குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சு டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடுறோம். பருப்பு அரிசியெல்லாம் தண்ணியோடு சேர்த்து வெந்து வரும்போது நல்லா குழ குழன்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் மண் சட்டியில் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த ஞாபகம்லாம் அப்படியே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக எங்கள் பாட்டி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க ஸ்கூல் படிக்கும்போது. அந்த ஞாபகம்லாம் இப்போ வருது. எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம நெய்யும் வந்து கடைசியாக சேர்த்துக்குவோம். கடுகு, சீரகம், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 150 கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம். பெருசாக இருக்கிறதுல இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கினேன். சின்னதாக இருக்கிறது அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம் அப்படின்றதுனால நம்ம சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி, அதிக தக்காளி வேணாம், தக்காளி சேர்த்தா புளிப்பாயிடும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிக்கிறத சேர்த்துக்கலாம்.
அரிசி பருப்பு சாதத்துக்கு கொஞ்சமாக வந்து புளியும் சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி கம்மி பண்ணிட்டு புளி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக புளி வந்து அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப குழையணும்னு கிடையாது, கொஞ்சம் வதங்கினா போதும். நான் வந்து மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க மாட்டேன் இப்போ அரிசி பருப்பு சாதத்துக்கு. நம்ம வீட்டு மிளகாத்தூள் இருந்தால் அதுவே சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துக்குவேன். ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி. ஏன்னா ஏற்கனவே 4 வரமிளகா சேர்த்துருக்குறோம் காரத்துக்கு. கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போ உப்பு சேர்த்துறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாலாம் எண்ணெயில் வதங்கட்டும். நான் வந்து ரேஷன் பச்சரிசி, ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி, 3/4 டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். 1க்கு 1 கூட சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு 1 அரிசி 1 பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அரிசி பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாவோட சேர்த்து இந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே புளியை வந்து கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி வந்து வடிகட்டிக்கலாம். எங்களுக்கு வந்து நல்லா குழஞ்சி வரணுன்றதுக்காக நான் 1க்கு 3 வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உதிர் உதிராக வரணுன்னா 1க்கு 2 வச்சா கூட சரியாக இருக்கும். புளி தண்ணியோடு சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் புளி தண்ணி சேர்த்துக்கினேன்.
6 டம்ளர்.
6 டம்ளர்.
ஆனால் வச்சுக்கிறது 1.75 டம்ளர்.
ஆமாம், நமக்கு கொஞ்சம் குழஞ்சி இருக்கணுன்றதுனால நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து.
அதான் தான் 1.75 டம்ளர். நம்ம அரிசி ஒரு டம்ளரும் பருப்பு 3/4 டம்ளர், 1.75 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி.
ஆமாம். ஏன்னா இது ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் பழைய அரிசி, அதனால் சாதமும் கொஞ்சம் அதிகமாகும்.
சரி சரி.
இந்த சமயத்தில் வந்து நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கினீங்கன்னா உப்பு பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 விசில், இது பச்சரிசின்றதுனால 3 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் நல்லா குழஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து அப்பளம் தான் செய்ய போகிறேன் நான். அப்பளம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். arisi parupu sadam வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த பக்கம் வந்து அப்பளத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவீங்க தானே? அப்பளம் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
சாம்பார் சாதம் சாம்பார் சாதம்னே சொல்லினுக்கிறேன். அரிசி பருப்பு சாதம் நம்ம இலக்கமாக பண்ணதுக்கு கொஞ்சம் காரா பூந்தி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் தானே,
அது மேலே போட்டு சாப்பிட்லாம்.
போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
கார பூந்தி சாப்பிட்லாம், கேரட் துருவி போட்டு சாப்பிட்லாம்.
கேரட்டெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனால் காராஸ் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக.
பாருங்கள், arisi parupu sadam சூப்பராக நல்லா குழைய நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் தாங்க இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டேன். அப்பளம் வந்து நம்ம கவர்லேயும் எடுத்து சுற்றி வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா சூடு ஆறட்டுன்னு இதில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். நம்ம மூடி போட்டு மூடிட்டா சாப்பிட்றப்ப மட்டும் எடுத்துக்கினா ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து இந்த மாதிரி தான் செய்யுது. டப்பாவில் போட்டு வச்சுட்டா நம்ம சாப்பிடும் போது எடுக்கும் போது நல்லா மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக நைட்டு டின்னருக்கு வந்து ஒரு அருமையான arisi parupu sadam செஞ்சிட்டோம். நீங்களும் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு எதுவுமே இல்லைன்னு யோசிக்காமல் இருக்கிறத வச்சு டக்குன்னு அந்த வேலைக்கு வந்து சுட சுட செஞ்சு சாப்பிடும் போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சூடாக அந்த மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் காரா பூந்தி மேலே தூவிட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி arisi parupu sadam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.